வணக்கம் நேயர்களே, தயவு செய்து இந்த காணொலியை முழுமையாக பார்க்கவும். நீங்கள் இணைந்திருப்பது R P Phoenix. வானிலை சீற்றத்தால் ஏற்பட்ட மாற்றத்தை கூறவே இங்கு வந்திருக்கின்றேன். நான் இப்போது கவலையில் கண்ணின்றி வாழ்வதற்கே இடமின்றி இருக்கின்ற இடம் பதுளை மாவட்டத்தில் வெளிமட வலய கல்விக்கு உட்பட்ட கம்பா கீழ்பிரிவு என்னும் இடத்தில் வாழ்வதற்கு தேவைப்படும் சிறு வசதியும் இன்றி ஆசையாக கட்டிய உடைமைகளை மறந்து அவர்களின் கடமைகளை தொடர்ந்து மடமைகளாக கண்ணீர் கடலில் வாழும் நம் மக்களோடு கலந்துரையாடவே இங்கு வந்திருக்கின்றோம்.
வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம பார்க்குற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பா கீழ்பிரிவு இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அங்கே மண் சரிவில் பாதிக்கப்பட்டவங்களை பார்க்குறதுக்காக தான் இப்போ போக போகிறோம். வாங்க போவோம். வாங்க பார்த்து வாங்க மக்களே. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா கம்பா கீழ்பிரிவு. இதுக்கு இன்னொரு பேர் ஒன்று வச்சுருக்காங்க, வடைய கணக்கு. இப்போ அங்கே உள்ள மண் சரிவு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க எந்த அளவுக்கு போயிருக்குன்னு. ம் நேயர்களே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த இடம் தான் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டு இங்கே உள்ள மக்களை தான் வேறு இடத்துல கொண்டு போயிட்டு தங்கும்படியாக அமைச்சிருக்காங்க. பாருங்க, பய அலட்டியில் கதவெல்லாம் திறந்து போட்டு கூட போயிருக்காங்க. பார்த்து வாங்க கேமராமேன். சரி சரி.
மக்களே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, பாதி அளவு இடமே போயிருக்கு இதில். சரி, இப்போ நாங்கள் வரையிலே கொஞ்சம் கொஞ்சம் துண்டாக போய்கிட்டு இருந்துச்சு. இதில் ஏன் முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஸ்லீப் போனதுக்கு முக்கியமான காரணம் அங்கே உள்ள மரங்கள் எல்லாத்தையும் ஃபுல்லாக வெட்டியிருக்கு. அதான் முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். இதில் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. எப்படி தான் ஃபுல்லாக வந்துரும்னு நினைக்கிறேன். எப்படி தான் வாழ போகிறாங்களோ தெரியல மக்கள்லாம். இது ஆபத்துன்னு நினைக்கிறேன். வாங்க போயிடுவோம். ஏன்னா ஆ எப்படி போகிறது? இப்படி இதுலேயே போகணும். ரோட்ல ஏதோ போல இருக்கு. மக்களே, நீங்கள் முன்னுக்கு பார்த்த மாதிரி அந்த இடத்துக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இந்த இடத்துல உள்ள பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு கூறணும்னு தான் இந்த இடத்துக்கு வந்ததுதான் காரணம். சரி வாங்க நண்பர்களே, இப்போ பல கஷ்டத்தின் மத்தியில் நம்ம இந்த கீழ்பிரிவுக்கு வந்திருக்கோம். புரொஃபஸர்லாம் கீழ்பிரிவுக்கு வந்திருக்கோம். இதுக்கு இன்னொரு பேர் ஒன்று இருக்குது. நம்ம அங்கே மொதல் வீடியோலலாம் பார்த்த மாதிரி, வீடியோவில் முன்னுக்கு பார்த்த மாதிரி பழைய கணக்குன்னு ஒரு பேர் இருந்த மாதிரி இங்கே தான் பழைய கணக்குன்னு ஒரு பேர். ஏற்கனவே நீங்கள் அந்த வீடுகள்லாம் பார்த்துருப்பீங்க இருக்கும். அங்கே உள்ள குடும்பம் அவலமும் பாருங்க, இங்கே தான் இருக்காங்க எல்லாம். சரியா? அது மட்டும் இல்லாமல் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க ஒரு சின்ன குளம் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ புகை மூடி வீடு கிடக்கு. இல்லாட்டி அங்கே பெரிய மலை ஒன்று, அது கொஞ்சம் சரிஞ்சாலும் மேலே உள்ள மலை ஃபுல்லாக இந்த ஏரியாவுக்கு தான் வரும். சரியா? இது எப்படியாப்பட்ட பாதுகாப்பான இடம்னு தெரியல எனக்கும். இங்கே எல்லாத்தையும் அனுப்பி விட்ருக்காங்க. சரி வாங்க போவோம் அங்கே உள்ளுக்கு. இந்த இடத்துல வரைக்கும் தான் சின்ன பிள்ளைங்களாம் படிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆ எங்கே எங்கே படிக்க போறீங்க? எங்கே எங்கே படிக்க போறீங்க? ஆ எங்கே எங்கே ஏரியாவில் யார் படிக்கிறா? ஆ அவங்க ஆ உள்ளுக்கு ஆட்கள்லாம் இருக்காங்களா? ஆ குழந்தை பாடசாலை என்ன?
ஓ.
வணக்கம் நேயர்களே, நீங்க பாத்துக்கிறது RP Phoenix. என்ன விஷயம்னா, இந்த மண் சரிவுல பாதிக்கப்பட்ட ஒருத்தர் நம்மளோட இப்ப கதைக்கிறதுக்கு இருக்காரு. இவர் தான் இந்த இடத்த வந்து வழி நடத்தி செல்றாருன்னு நினைக்கிறேன். வாங்க அவரோட கதைப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்க பேர்?
என் பேர் வந்து சுப்புங்க.
குணகுமார். நீங்க வடையணுக்குல இருந்த குடும்பங்கள் தான் இங்க வந்து இருக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம். நாங்கள் வந்து மொத்தமாக இருபத்தெட்டு குடும்பம் இருக்கிறோம்.
ஆ வடையணுக்குல எத்தனை நாட்கள் இருந்தீங்க? எவ்வளவு வருட கணக்குல இருந்தீங்க?
பழைய கணக்கில் இப்போ எனக்கு நாற்பத்தொம்போது வருஷம்னு சொன்னால் அப்பா அம்மாவெல்லாம் சேர்த்தா எல்லாம் ஒரு ஐம்பத்தஞ்சி அறுபது வருஷம் வரைக்கும் வாழ்ந்த ஒரு இடம் தான்.
ஆ அது அது இதுக்கு முன்னால இதே மாதிரி பிரச்சனை ஒன்று வந்திருக்கு அந்த ஏரியாவுக்கு.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அப்படி ஒரு எண்பத்தி ஆறில் அப்படி ஒரு அனர்த்தம் நடந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு என்ன?
அதுக்கு பிற்பாடு எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்
ஆஹ் அந்த அனர்த்தம் நடந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பாதுகாப்பா வேற ஒரு இடம் ஒரு அமைச்சிருக்கு அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க. எங்களை வந்து இந்த கம்பாவில் இருக்க தொழிற்சாலைக்கு தான் போக சொல்லி சொன்னாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் கம்பா அந்த பள்ளியில் இருக்க இடத்துக்கு போக சொன்னாங்க. நாங்கள் வந்து எங்களோட பாதுகாப்பு கருதி தான் நாங்கள் இங்கே வந்து இந்த இடத்துக்கு வந்தோம்.
ஆஹ் பாதுகாப்பு கருதி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
எங்களுக்கு வசதியை பார்த்து தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம்.
சரி ஐயா, இந்த இடத்துல எத்தனை குடும்பங்கள் இருக்கு?
இந்த இடத்துல வந்து அதாவது இருபத்தி எட்டு குடும்பம் மாதிரி இருக்கும்.
ஆஹ் அங்க உள்ள அவ்வளவு பேருமே இங்க அனுப்பியாச்சுன்னா இருபத்தி எட்டு குடும்பம் மாதிரி.
ஆ
இப்போ இந்த இருபத்தி எட்டு குடும்பத்துக்கும் இப்ப திரும்ப நீங்க அந்த இடத்துக்கு குடிக்கு போவீங்களா இல்லாட்டி
அதில் வந்து ஒம்பது குடும்பம் மாதிரி எனக்கு வந்து அண்மையில் வந்து கிராம வந்து சொன்னார். ஒம்பது குடும்பத்தை வந்து எங்களுக்கு வந்து வித்ட்ரா பண்ணாங்க. எங்களுக்கு போகுது நாங்கள் அவங்க இடம் வந்து நாங்கள் ஐம்பத்தி எட்டு ஐம்பத் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது லைன் விழுந்திருக்கு.
அப்படின்னா விட்ரோ பண்றாங்கன்னா எங்க? ஆ
அதில் ஐம்பத்தி ஒம்போதாம் லைனில் வந்து உள்ள வாழ்கிற மக்களை வந்து இந்த மேற்கில் இருக்க ஒம்பது குடும்பம் மாதிரி இருக்காங்க. அந்த ஒம்பது குடும்பத்தையும் வந்து அங்கே வாழ்கிறதுக்கான அந்த அவங்க சொன்ன அவதானம் வந்து நடுத்தர அவதானம்னு சொல்லி சொன்னாங்க. ஐயா வந்து இந்த ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டாம் லைனாக அந்த வச்சுட்டு அப்போ அவங்களுக்கு வந்து எழுபத்தி அஞ்சு மில்லிமீட்டர் மழை பெஞ்சால் இங்கே வரப்போன்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் தான் அவங்கள தங்கிட்டு நாங்கள் இந்த எந்த குறையை வச்சுட்டு தான் எங்களுக்கு அனுப்ப விருப்பம் இல்லாத காரணத்தால்.
சரி ஐயா, இந்த இடம் வந்து பாதுகாப்பான இடம்னு யாராவது சொல்லி இங்க வந்தீங்களா இல்லாட்டி நீங்களா இந்த இடத்துக்கு வந்தீங்க?
இல்லை இல்லை நாங்கள் ம மக்கள்லாம் எல்லாம் கதை கதைச்சு முடிச்சு தான் இந்த இடம் எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி என்கிட்ட வசதிகளை பொறுத்து தான் நாங்கள் இந்த இடத்துக்கு தஞ்சம் வந்தோம்.
இல்ல, நான் கேள்விப்பட்ட மாதிரி இந்த இடமும் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட இடம் மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
இல்லை, அப்படி கொடுத்துருந்தாலும் அப்போ இந்த இந்த இடம் எச்சரிக்கையாக இருந்தால் இதுக்கு கீழே வாழ்கிற மக்களும் ஒரு இருபது முப்பது குடும்பத்துக்கு மேலே இருக்காங்க.
சரியா?
அப்போ அவங்களுக்கும் அந்த எச்சரிக்கை கொடுக்கணுமே.
ஓ, அதைத்தான் நானும் கேட்குறேன்.
அப்படின்னு அவங்களையும் நான் எங்கள் எங்கள் கூட தானே சேர்த்து நாங்கள் போகிற இடத்துக்கு கொண்டு போகணும். இப்போ அவங்களும் நம்மளோட வாழ்கிற மக்கள். அதான் அதை அந்த அதை கருதி தான் நாங்கள் இந்த இடத்துக்கு போயிருக்கோம். அப்போ இதுலேயும் பிள்ளைங்க நாங்கள் வேலைக்கு நாங்கள் வெளியில் போயிட்டோம்னு சொன்னால் இந்த சின்ன பிள்ளைங்களை பராமரிக்கிற ஒரு நிலையம் தானே இது நிம்மதி இல்லைன்னா. அப்போ இதுலேயும் பிள்ளைங்க வாழுது. அப்போ அந்த இந்த இந்த இடத்தையும் மாற்றணுமே.
ஆ, இந்த இடத்தையும் மாற்றணும்னு சொல்ல வாரீங்க.
ஓ, இப்போ இவ்வளோ காலம் நானும் பிறந்து இதில் தான் என்னையும் நான் நானும் வளர்ந்த இடம் தான் இது.
சரி, அப்ப இப்ப இங்கேயே இருக்க மாதிரி ஐடியா இல்லாம இப்ப வேற இடத்துல வீடு ஒன்று கட்டி தாரேன்னு சொன்னாங்களா? இல்லாட்டி
ஓ, அப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அரசாங்கத்தில் வந்து கூலிக்கு வீடு எடுத்தால் இருபத்தையாயிரம் ரூபா மெனி ஆறு மாதத்துக்கு கட்டுறதாக ஒரு முடிவு ஒன்று இருக்குது. அதையும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதில் நெடுகாலமாக எங்களுக்கு வாழ இயலாது. இப்போ நம்ம இப்படி வாழ்ந்தவங்களும் இல்லை, நாங்களும் அப்போ எல்லாமே நம்ம வாழ்க்கையெல்லாம் ஒரு அர்ப்பணிச்சு ஒரு கட்டுப்பாடு ஒரு வாழ்க்கைக்கு இடத்துக்கு வந்திருக்கோம்.
நீ அந்த இடத்துக்கு போக இயலாது, ஏன்னா போகாத இயலாத ஒரு நிலை தானே.
ஓ, போகல போகல ம் போகல.
நன்றி. நேயர்களே, என்ன விஷயம்னா பல இடங்கள்ல உள்ள பிரச்சனைகளை கூறுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த மலையகத்துல உள்ள பிரச்சனையை கூறுறதுக்காக முன் வந்திருக்கிற நான் ஒரு ஒரு ஆள் தான். மற்ற என்னன்னா இவங்களோட கண்ணீர் கஷ்டங்களை துடைக்கிறதுக்காக உங்களுக்கு முடிஞ்சா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் அமைத்திக்கோங்க.